மைக்கே கலந்து விழுந்தது சொன்னார். ஆக அன்பு சகோதரர்களே, அப்ப அவங்க கேட்குறாங்க, ஏங்க அனுப்பக்கூடாதுன்னா என்ன செய்யறது? நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியும், ஏன்னா கியாமத்துல போய் நான் தான் பதில் சொல்லணும், நீங்க பாட்டு ஜனாதிபதி போயிட்டீங்க, என்ன மாட்டி விடுறதுக்கான்ற சென்ஸ்ல கேட்கிறாரு. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இங்க பாரு, அதாவது அந்த கல்யாணம் முடிக்காத பையங்க இருந்தாங்களாம், அதாவது வாலிப பசங்க, மகர் கொடுக்கணும்ல, அந்த மகரை ஜக்காத்துல எடுத்து கொடுப்பான்றாங்க. சுப்ஹானல்லாஹ். உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் போற்றப்படுறாங்கன்னா, இஜ்மா, அவங்க வந்து ஏற்கனவே உள்ள சட்டத்திட்டத்தை வச்சு என்ன செய்றாங்க, புதிய புதிய சட்டங்களை உருவாக்குவாங்க, அவங்க உருவாக்குவாங்க. அப்ப ஏன்னா அன்னைக்கு நீங்க உடனே உங்களை கேட்கணும், ஏங்க நம்மளாம் வாங்கி தானே பழக்கம், வரதட்சணை என்ன புதுசா சொல்றாரு, இந்த மாதிரி அதுக்கெல்லாம் கொடுக்கணும்ன்றாரு. எங்க அப்பாவுக்கு வாங்கணும், எங்க அண்ணனுக்கு வாங்கணும், சித்தப்பா பையனுக்கு, மாமா பையனுக்கு, நம்ம லோகோ சொம்பு லேக்கோச்சோ ஆதல் பாய் தேக்கோ நெய் ஆதத்தா அப்படிங்கிறான் நம்ம பையன். கேட்ட உடனே நாங்க கொடுத்து பழக்கமே இல்லைன்றான். அதான் வந்து அதாபு. சரி, அப்ப கொடுக்கணும் அப்படின் போது அன்னைக்கு என்னன்னா பெண்கள் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணாங்க. இது உமர் கத்தாபுடைய காலத்துல கம்ப்ளைண்டே பண்றாங்க, ஜனாதிபதி அவர்களே கொஞ்சம் சொல்லுங்க உங்க இளைஞருக்கு 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு, 1 கோடி கொடு, இஷ்டத்துக்கு கேட்கறாங்க. எப்படி நாங்க வந்து அந்த பொண்ணுங்க எங்களை கேட்கறாளுங்க, நான் எப்படி கொடுத்து கல்யாணம் முடிக்கிறது? இந்த இஷ்யூ ஒன்று இருந்துச்சு. ஆனா அது வேற ஒரு மீட்டிங்ல பேசுவோம், அந்த கல்யாணம் அது இன்னொரு மீட்டிங்ல பேசிக்குவோம். இது வரேன் இப்போ. அப்போ அந்த மாதிரி மகர் கொடுக்க வழி இல்லாம இருந்தாங்கன்னா, வசதி குறைவா இருந்தா அந்த இளைஞனுக்கு கவர்மெண்ட் சார்பா கொடுத்து நிக்கா பண்ணி வைக்கி. சுப்ஹானல்லாஹ். அப்ப நிக்கா பண்ணி வைக்கின்னு அல்லாஹ் சொல்றான். உங்களில் திருமணம் முடிக்கக்கூடியவர்களுக்கு, திருமணம் துணை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நிக்கா செய்து வைங்கன்னு அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்ப அதை எப்படி எடுக்கிறாங்க பாருங்க, ஜக்காத்தை கொடுக்குறாங்க. முஆத் பின் ஜபல் சொல்றாரு, எங்க பசங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, ஜக்காத்து வாங்கக்கூடிய அளவுக்கு இல்லை, கொடுக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. இது அது ரெண்டாவதா சொல்றாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி ஒண்ணு பண்ணுப்பா, யாராவது கடன் வாங்கினாங்கன்னா பர்சனல் கடன் வாங்கியிருப்பாங்கல்ல, நண்பர்கிட்ட வாங்கியிருப்பாங்க, வேற யார்கிட்ட வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த கடன் தொகையை ஜமாத் சார்பாக அரசாங்க சார்பாக கொடுத்துறேன் ஜக்காத்துல இருந்து அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு காலத்துல வந்து நிறைய செல்வாக்கு இருக்கும்போது, செழிப்பு இருக்கும்போது, உங்கள்ட்ட யாராவது கடன் இருந்தா சொல்லுங்க நான் அடைக்கிறேன்னு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை வந்து உமர் கத்தாப் செய்யறாங்க. முஆத் பின் ஜபல் அழகான ஒரு பதில் சொல்றாங்க, கலீஃபா அவர்களே மன்னிக்கணும், அந்த மாதிரிலாம் யாரும் கடன்காரங்க கிடையாது. உமர் கத்தாப் சொல்றாங்க, அட வைப்பா நீ பாத்துக்கலாம் அதை, எப்படி அது கிடக்கட்டும், ரொம்ப பேப்பர் தூக்கி போடுற மாதிரி இருக்குல்ல, அது கிடக்கட்டும்பா அந்த இதுல. அந்த அளவுக்கு ஜக்காத் தொகை அங்க நிரம்பி வழியுது, இங்க தலைமையகத்துல நிரம்பி வழியுது. இப்படிப்பட்ட தகுதியாக விட்டுட்டு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லா இடத்துலயும் முஸ்லீம் மகல்லான்னா ஏழ்மை ஏழ்மை ஏழ்மை. அங்க உள்ள வீடு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல இருந்து அந்த வீடு பாத்ரூம் தெரியும், அந்த வீட்டு கதவு திறந்தா இந்த வீட்டுடைய பெட்ரூம் தெரியும். அப்படிதானே இருக்குது? நெருக்கடியா தானே இருக்குது. சில இடங்கள் வசதியா இருக்கலாம், பெரும்பான்மை எப்படி இருக்கிறது? ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன்னு கேட்டீங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தின சிஸ்டத்தை ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறும் தாடியில, தொப்பியில, ஜுப்பால, மிஸ்வாக்கு, தஸ்பீஹி இதோட சுருக்கிட்டோம். என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன கொடுத்துட்டு போனாங்களோ இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அதை செய்ய வேண்டும். அதனாலதாங்க பெர்ட்ரண்ட் ரசல் வந்து கனானி போனாரு, வில்லியம் மூர் ஏன் எழுதினாரு, மாரிஸ் புக்கைல் வந்து தி 100ல ஏன் முதலிடம் கொடுத்தாரு? இந்த தாடி தொப்பி ஜுப்பா வேணா எல்லாரும் போட்டுட்டு திரியிறாங்க. இது போடாதவங்க யார் இருக்காங்க? காதல தோல்வி விட்டவங்க கூட தாடி வச்சுட்டு தான் அலையிறான், சோகமா இருக்கிறவன் ஜுப்பா போட்டு தான் சுத்துறான். இதெல்லாம் எடுத்துக்க முடியுமா? ஏன் அவன் கொடுத்தான்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு லீடர், தலைவர், சமுதாயத்தை வழிநடத்தியவர். அதனாலதான் அந்த மேற்கத்திய ஆளுங்க அப்படியே ஆடி போயிடுறாங்க. என்னையா முகமது இதை எழுதுறாரு, நான் பல தலைவர்களை பத்தி பார்த்திருக்கிறேன், ஆனா முகமது அவர்கள் மீது அந்த தோழர்கள் வைத்த அன்பு, அந்த நேசம், அந்த பாசம் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கிறார்கள் என்பது வேற யாருக்குமே கிடைக்காது அப்படிங்கிறாங்க.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சிஸ்டத்தை ஏற்படுத்துறாங்களோ அதை நம்ம இன்னைக்கு ஏற்படுத்துறோமா? என்னெல்லாம் ஏற்படுத்துறாங்க? ஒன்றும் வேண்டாம், ஒரு 2 3 10 நிமிஷத்துக்குள்ள முடிக்கலாம். ஒன்று, அன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் குழந்தையை உயிரோடு மண்ணில் புதைப்பது அன்னைக்குள்ள பழக்கம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்துறாங்க. நம்ம மாத்தணுமா? ஒய்தா புஷ்ரா அகதுக்கும் பில் உன்சா ஜல்ல வஜ்ஹு முஸ்வத்தா வஹுவ கதீம். அல்லாஹ் சொல்றான், பெண் குழந்தை பிறந்து விட்டது என்ற நற்செய்தி சொல்லப்பட்டால் அவர்கள் முகமெல்லாம் கருத்து விடுகிறது, துக்கம் தொண்டை குழியை அடைத்துக் கொள்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவமானமாக கேவலமானதாக என்ன செஞ்சாங்க, கருதுனாங்க. குர்ஆன் சொல்லுகிறது, அது குட் நியூஸ், பேட் நியூஸ் கிடையாதுப்பா. பொம்பளை புள்ள பிறந்தா கொண்டாடிப்பா, அது நல்ல செய்திப்பா, அது வந்து அபசகுணம் கிடையாது, அது கெட்ட செய்தி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தர்றாங்க. இங்க பார், உங்களை யாருக்கு 3 பெண் குழந்தை இருந்து 3 விஷயம் சொல்றாங்க. தாலீம், தர்பியத்து, செட்டில்மெண்ட் ஆஃப் லைஃப், மூணே மூணு. நல்லா படிக்க வச்சு ஒழுக்கம் கற்றுக் கொடுத்து தகுந்த இடத்திலே மணமகனை பார்த்து திருமணம் முடித்து வைக்கின்றாரோ அவரும் நானும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போன்றாங்க. 3 பொட்டை பிள்ளை நீ வந்து சரியான முறையில். ஆனா 3 விஷயம், தாலீம், தர்பியத்து, லைஃப் செட்டில்மெண்ட். ஒரு பெண் கேட்குறாங்க, யார சொல்லா, 2 பொம்பளை பிள்ளை இருந்து இந்த 2 பொம்பளை பிள்ளை கூட நான் அப்படி வளர்ந்தேன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா? உனக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சொல்றாரு, யாராவது அந்த மஜ்லிஸ்ல யார சொல்லா, எனக்கு ஒரே ஒரு பொட்டை புள்ள இருக்குது, நான் அந்த ஒரே ஒரு பொட்டை புள்ளையோடு நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா எனக்கு கிடைக்குமான்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொல்லி இருப்பார்கள். ஆக பெண் குழந்தையை அபசகுணமாக கருதப்பட்ட அந்த அரபு சமூகத்தை எப்படி மாத்தினாங்கன்னா சிறப்பானதாக
மாற்றினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம இன்னைக்கு மாத்திரமா? இது ஒன்று. ரெண்டாவது, இனவெறி நிறவெறி அதிகரித்து கிடந்தது. மக்கா வெற்றி அடையுது. காபத்துல்லாவில ஏறி பாங்கு சொல்ல வேண்டும். ஒவ்வொரு தோழருக்கும் ஒரு ஆசை சஹாபாக்களுக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னத்தான் சொல்லுவாங்க, ஏன்னா வெற்றி பெற்று நான் ரொம்ப நாளா இருக்கிறேன்ல, நான் பத்ரு போர்ல கலந்துக்கிட்டேன், உஹது போர்ல கலந்துக்கிட்டேன், ஹுதைபியா உடன்படிக்கையில கலந்துக்கிட்டேன், இப்ப மக்கா வெற்றி வரும்போது நான் தான் ரொம்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நெருக்கமா இருக்கிறேன், என்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு சஹாபாக்களும் எதிர்பார்க்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவிலிருந்து கரும் நிறமுள்ள அடிமை வம்சத்தை சார்ந்த அஷ்ஹது என்ற வார்த்தை கூட சரியாக சொல்ல முடியாது பிலால் அவர்களுக்கு. ஷீனே வராது, சீன் தான் வரும். நம்ம தெரியாது, நமக்கு சொல்ல முடியாது. அவரை பார்த்து சொல்றாங்க நாயகம் பெருசார் அவர்கள், பிலாலே வாங்கு கொடுங்க. அப்படியே உற்சாகத்தோடு ஏறுகின்றார் காபத்துல்லாவில, புனிதமான இடம். அந்த அரபு கூட சொல்றான், கரும் குரங்கு கரும் காக்கா காபாவை மீது ஏறிவிட்டது, நல்ல வேளை என் தகப்பனார் உயிரோடு இல்லை, அவர் எல்லாம் செத்தே போயிருப்பார். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட லீடர்ஷிப்புங்க, யாரை கொண்டு எங்க நிறுத்துறாங்க. இன்னைக்கு நடக்க முடியுமா? இவ்வளவு நடக்குதே, இன்னைக்கு நான் செய்ய முடியுதா? அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெண் கொடுப்பதற்காக குறைஷி குலத்தினுடைய உயர்ந்த தோற்றத்தை உடைய செல்வம் படைத்த சிகப்பானவர்கள் பல பேர் முன் வராங்க, நான் கொடுக்கிறேன் நீ கொடுக்கிறேன்ட்டு. நடக்குமா இன்னைக்கு? நடக்குமான்னு கேட்கிறேன். என்ன பாக்குறீங்க? பையன் எப்படி, என்ன படிச்சிருக்கிறான், உள்நாட்டுல வேலையா வெளிநாட்டுல வேலையா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலையா ஸ்டேட் கவர்மெண்ட் வேலையா, சொந்த வீடு 5 பெட்ரூம் இருக்கா 4 பெட்ரூம் இருக்கா, ஸ்பிளிட் ஏசி இருக்குதா ஜென்ரல் ஏசி இருக்குதா, 3 கார் இருக்கா 2 கார் இருக்கா, எத்தனை பைக் இருக்கு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, பின்னாடி தோட்டம் இருக்குதா, ஃபார்ம் ஹவுஸ் இருக்கா, இதானே கேட்குறீங்க. அப்படி கேட்கலையா? இன்னைக்கு பிலால் அவர்களுக்கு கொடுத்தாங்கல்ல, என்ன காரணம்? உலகம் தான் என் மேலே இறங்கிட்டாங்க. அதுதான் அந்த லீடர்ஷிப் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படிப்பட்ட சூழல்ல கொண்டு வர்றாங்க. அப்ப அந்த அரபு நாட்டுக்காரங்க எப்படி அதை விமர்சனம் பண்ணாங்க. ஆக அப்படிப்பட்ட மிகப்பெரிய தலைமைத்துவ சிறந்த தகுதி வாய்ந்த தலைவராக எம்பெருமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீண்டாமையை ஒழித்தார்கள். ஆக பெண்ணடிமையை ஒழித்தார்கள், தீண்டாமையை ஒழித்தார்கள். மூணாவது எக்கனாமிக்ஸ் பாலிசியில் கை வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு வந்த உடனே 3 விஷயம் செஞ்சாங்க. நம்ம ஒரு விஷயத்தை மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். பெரிய ப்ராப்ளமே அதுதான். 3 விஷயம் என்ன செஞ்சாங்க? முதல்ல என்ன செஞ்சாங்க? நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க, மதீனா போன பிறகு என்ன செஞ்சாங்க?
Pallivasal கட்டினாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து தெரியாதுங்க, pallivasal கட்டினாங்க மஸ்ஜித் நபி. அடுத்து என்ன பண்ணாங்க சொல்லுங்க? யாரும் சொன்னதில்லை, நாங்க கேட்டதில்லை. அதனால அதுவும் விளங்கல. அப்ப ஹிஜ்ரா ஆண்டை வந்து ஏன் உமர் கத்தாப் அவர்கள் இஸ்லாமிய ஆண்டா ஏன் வச்சாங்க என்னன்னா, வெறும் pallivasal கட்டுறதா கூபால கட்டினாங்க இல்லைங்க, அது என்ன ஒரு பெரிய மேட்டரா? என்ன செஞ்சாங்கன்னா, உண்மைதான், முதலில் பள்ளி கட்டினார்கள். முதல் முதல்ல வக்ஃபு பண்ணாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஒரு எத்தீமுடைய இடம், அந்த எத்தீமுட்ட இருந்து காசை கொடுத்து வாங்கி முதல்ல வக்ஃபு ஆரம்பிச்சு வச்சது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இது ஒன்று. அந்த பள்ளி கட்டிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த செட்டப் என்ன பண்றாங்கன்னா, பள்ளி கூடத்தை ஏற்படுத்துறாங்க. இப்பவும் நீங்க பார்க்கலாம், மஸ்ஜித் நபவியில போனீங்கன்னா அதனுடைய இடது பக்கம் இருக்கா இல்லையா, அதுக்கு பேர் என்ன? என்ன அதுக்கு பேரு? அஸ்ஹாபு சுஃபா, திண்ணையின் பள்ளிக்கூடம். முதல் முதல்ல ஈவினிங் காலேஜ் ஆரம்பிச்சதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். முதல் முதல்ல பள்ளிவாசலோடு சேர்த்து பள்ளிக்கூடம். அதாவது பள்ளினாலே ரெண்டு அர்த்தங்க, பள்ளி வாசலுக்கும் பள்ளி தான் தமிழ்ல, பள்ளிக்கூடத்துக்கும் பள்ளி தான். ஆக பள்ளிவாசல் கட்டிட்டு pallivasal என்ன வச்சாங்க? ஸ்கூலு. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எங்க நம்ம விட்டுட்டோம். கிறிஸ்டின் எடுத்துக்கிட்டு இருக்கான், சர்ச்சு, ஸ்கூலு, மெடிக்கல் சென்டர், சமுதாய கூடம், 4 வச்சிருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். சர்ச் இருக்கும். இப்ப சென்ட் ஜான்ஸ் சர்ச் இருக்குது, சென்ட் ஜான்ஸ் ஸ்கூல் இருக்குது, சென்ட் ஜான்ஸ் சமுதாய கூடம் இருக்கு. எங்கே போச்சு நமக்கு? நம்ம தானப்பா வைக்கணும். மக்கா மதீனா போயிட்டு போயிட்டு வர்றோமாப்பா. எத்தனை ஹஜ்ஜி பண்ணியிருக்கிறோம், எத்தனை உம்ரா பண்ணியிருக்கோம், கண்ணு இருக்கா இல்லையா, பாக்குறமா இல்ல, அறிவு இருக்கா இல்ல? ஆனா அந்த அஸ்ஹாபு சுஃபால போய் உட்கார்றமே, நம்ம பள்ளியில உட்கார்றதுக்கு எங்கப்பா இடம்? கேட்கணுமா இல்லைங்களா, செய்யணுமா இல்லைங்களா? இது நம்பர் 2. மூணாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, எக்கனாமிக் பொது சந்தை ஏற்படுத்தினாங்க, மார்க்கெட். மதீனால ஓப்பன் மார்க்கெட். ஏன் கேட்டீங்கன்னா, சகாபாக்கெல்லாம் வந்துட்டாங்க, இங்கேருந்து முஹாஜிர், அவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்க அன்சாரி. சரி வந்துட்டாங்க, தொழுவுறாங்க, சாப்பாட்டுக்கு, பிசினஸுக்கு, தங்குறதுக்கு இடம் வேணுமா இல்லைங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பேசுறது இல்லைங்க, அதாங்க பெரிய ப்ராப்ளம். அதனால நம்ம வந்து அதை பத்தி அக்கறை எடுத்துக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு யகூதிகள் கிட்ட இருந்துச்சு அந்த எக்கனாமிக் பாலிசி. அவன் தான் வட்டி கூப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தான், அவன் தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருந்தான். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த பள்ளி கட்டி இந்த ஸ்கூலு கல்விக்கூடத்தை கட்டினதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்க்கறாங்க. மிகப்பெரிய அந்த மதீனா சந்தையை பார்க்கறாங்க. பார்த்துட்டு காபி இப்னு அஷ்ரஃப், அந்த யகூதி தலைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய இடத்தை செலக்ட் பண்ணி ஷெட்டு போட்டாங்க. நாளைக்கு வந்து என்ன செய்யுது, இந்த உழவர் சந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அங்கேருந்து எடுத்த கான்செப்ட் தான் அது. அண்ணா சொல்லி கலைஞர் சொல்லி பின்னாடி வருது, இவங்களா பண்ணது இல்லை. அதை ரெடி பண்ணிடுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது காபி இப்னு அஷ்ரஃபுக்கு தெரியுது, நைட்டே மெசேஜ் போயிடுச்சு. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றதுக்குள்ள கம்ப்ளீட்டா இடிச்சு தவுத்துட்டான். இந்த புல்டோசருக்கும் போது இப்படி வரல, யோகி காலத்துல வரல, நபி காலத்திலே வந்துச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்துற அந்த முதல் மார்க்கெட்டை கஅப் இப்னு அஷ்ரப் எனக்கூடிய அந்த யகூதி தலைவன் தான் சின்ன பின்னமாக்குகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டென்ஷன் ஆகல, வர்றாங்க, வந்து பார்க்கறாங்க. அப்படியே எல்லாமே அந்த அதை இருந்த இடம் தெரியாம அப்படியே பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. உடனே அதுக்கு மாற்று இடத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கறாங்க. ஒரு இடத்தை செலக்ட் பண்றாங்க. இந்த காலில் மிதிச்சு சொல்றாங்க, அந்த பூமியில காலில் தட்டி சொல்றாங்க, இந்த இடம் மார்க்கெட்டாக வரும் அப்படின்னு சொல்லி அங்க நிபந்தனை வைக்கிறாங்க. இந்த இடத்துல பிசினஸ் பண்றவங்க ஒன்று வட்டி இருக்கக்கூடாது, ரெண்டாவது பதுக்கல் கூடாது, மூணாவது யாருக்கும் ஓன் கிடையாது. முதல்ல வர்றவனுக்கு முதல்ல, எப்படி பள்ளியில முதல்ல வந்தா முதல் சப்புல உட்கார்றோமோ அந்த மாதிரி இங்க யார் மார்க்கெட்டுக்கு வந்து கடை போடுறாங்களோ, என்ன கடை வேணாலும் போடலாம், எவ்வளவுக்கு வேணா விற்கலாம், அது அவங்களது. மறுநாள் யார் முதல்ல வர்றாங்களோ அது அவங்களது அப்படின்னு என்ன செய்யறாங்க, சட்டத்தை ஏற்படுத்தி ஓப்பன் மார்க்கெட்டை ஏற்படுத்துறாங்க. இன்னைக்கும் இருக்கிறது. ஆனா நமக்கு வந்து மதினா போனா பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த களிமா பேரிச்சம்பழம், அஜ்வா பேரிச்சம்பழம், இதோட வந்து ரசூலா முடிச்சிடறோமே தவிர, அது எவ்வளவு பெரிய விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, நம்ம அதை எவ்வளவு வந்து குறுக்கி பார்க்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்றை செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் ஒன்றில் மட்டும்தான் நிற்கின்றோம். அதுக்கப்புறம் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபேமிலியை இணைச்சாங்களாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எங்கிருந்தோ வந்த முஹாஜிர்களை, எங்கிருந்தோ இருக்கக்கூடிய அன்சாரிகள் அரவணைச்சாங்களா இல்லைங்களா? ஒருத்தர் ஓமான்லேருந்து வர்றாரு, ஒருத்தர் பாரசீகத்திலேருந்து வர்றாரு, ஒருத்தர் வந்து மக்காலேருந்து வர்றாங்க, ஒவ்வொரு அபிசீனியாலேருந்து வர்றாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாத்தையும் மதினாவாசிகள் அக்கமட் பண்ணாங்களா இல்லைங்களா? இன்னைக்கு என்ன நடக்குது சொல்றாங்க சகோதரர்கள், நீ செத்து போனா கூட இந்த வீட்டை மிதிக்க மாட்டேன், இல்ல நான் செத்து போனாலும் கூட இந்த வீட்டை மிதிக்க மாட்டேன். நீ தான் செத்துட்டே, நீ எங்க மிதிக்க போற? நீ செத்தவன தான் உன் வீட்டு போய் அடக்காச்சே, நீ எப்படி வந்து என் வீட்டை வந்து மிதிக்க போற? அது கூட யோசனை கிடையாது. அந்த அளவுக்கு உணர்ச்சி வசத்துல சொல்றதை பார்க்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஒரு கண்ணியமான சொசைட்டி ஏற்படுத்துறாங்க. ஏங்க, யார் யாரையோ கூட்டு வந்து சகோதரராக்குறாங்க. சொந்த சகோதரர். நான் கேட்கிறேன், இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கிறாங்க, இந்த சகோதரர்கள் போட்டுட்டு இருக்கிறாங்க, 100 வருஷமா வியாபாரம் பண்றாங்க, 200 வருஷமா வியாபாரம் பண்றாங்க, 300 வருஷமா வியாபாரம் பண்றாங்க, எங்க இருக்குது? ஆனா இங்கிலீஷ்காரன் பண்றான். இன்னைக்கு கூட நம்ம ஹாரூன் பாய் கேட்டா சொல்லுவாங்க, நம்ம மெட்ராஸ்ல பேரி கம்பெனிக்காரன் 300 வருஷமா நடத்திட்டு இருக்கான். நீ காட்டுங்க பார்க்கலாம் என்கிட்ட. 100 வருஷமா அதிகமான 50 வருஷம் காட்டுங்க, 50 வருஷம் அது சகோதரர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வச்சிருக்காங்கப்பா. எங்க இருக்குது? அப்ப என்ன நம்ம என்ன எங்க ப்ராப்ளம் நமக்கு? ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக குறுகிய வட்டத்திற்குள் அவர்களை அடைத்து விட்டோம். கேட்டீங்கன்னா, வட்டி இல்லாத எக்கனாமிக்ஸை உருவாக்குனாங்க, வட்டி இல்லாத பொருளாதாரம். அந்த இறுதி உரையில வட்டி இன்று முதல் தடை செய்யப்படுகிறது, என் காலில் கீழே போட்டு மிதிச்சிட்டேன், இனிமே யாரும் வட்டி வாங்கக்கூடாது. என்ன முடிச்சிட்டீங்களா? ஓ, அவங்க போறாங்களா?
சரி சரி சரி. ஆக அன்புக்குரியவர்களே, வட்டி இல்லாத பொருளாதார முறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள், பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்தம், எளிமையான திருமணத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனுக்கு பொருத்தமான திருமணம் எதுன்னா எந்த திருமணத்தில் எந்த வலிமாவில் ஏழைகள் அதிகமாக கலந்து கொள்கிறார்களோ. இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா வைக்கிறோம்? வைக்கிறத ஏழைகள் வர முடியாது. அந்த மாதிரி இடத்துல ஹோட்டலில் வச்சிருவோம், அந்த மாதிரி மண்டபத்தில் வைப்போம். அந்த மண்டபத்துக்கு வர்றதுக்கு பஸ் ரூட்டே இருக்காதுங்க, ஆட்டோல தான் வரணும், அல்லது குறைந்தபட்சம் டூ வீலர் தான் வரணும். என்ன காரணம், எனக்கு வராத அப்படிங்கிற அதனுடைய வெளிப்பாடு தான் அங்கே கொண்டு போய் வைக்கிறது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு பரக்கத்து வேணும்னா நீங்க பாரு, ஒரு 100 பேர் வர்றாங்கன்னா 80 பேர் ஏழை இருக்கணும், 20 பேர் நடுத்தரமானவர். அதான் எந்த வலிமாவில் ஏழைகள் அதிகம் கலந்து கொள்கின்றார்களோ அது குறைந்தபட்சம் அது 49, 51, 49ஆவது இருக்கணும்ல. 51% ஏழைகள், 41 என்ன செய்யுங்க மற்றவங்க, அப்படியாவது இருக்குமா இல்லைங்களா? ஆக இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா 90% யார் வருவாங்க, 95% சில இடத்துல 100க்கு 100, வேற யாருமே வர முடியாது. அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனை, புள்ள சைத்தானா போயிடுறா, பொண்ணு எங்கேயோ போயிடுறா, பையன் அப்பா பேச்சு எப்படி கேட்பான்? நீங்கள் அந்த பேச வந்து இஸ்லாமிய அடிப்படையில் இருந்தால் என்ன செய்வாங்க, அவங்க கேட்பாங்க. ஆக அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக திருமண வாழ்க்கையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமைப்படுத்தினார்கள், ஒரு புதிய சிந்தனையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே போன்று போர்க்களத்திலும் கூட அன்னைக்கு ஒரு சாதாரண விஷயத்துக்காக 40 ஆண்டு காலமாக போர் செய்து வந்து கொண்டிருந்த குலத்தார் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தினாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக இந்த உலக வாழ்க்கையை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். நீங்க என்ன மாதிரி இருக்கிறீங்க, எப்படி வாழ்றீங்க, அதெல்லாம் உங்களது இல்லைங்க. நீங்க உண்மையிலேயே உலக வாழ்க்கைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உண்டு கழித்தது முடிஞ்சு போச்சு. என்ன சாப்பிட போறீங்கன்னு இல்லை, ஏற்கனவே என்ன சாப்பிட்டீங்க, தண்ணி குடிச்சீங்க, உஷா போயிட்டீங்களா, அது உங்களுது. சாப்பிட்டீங்க, கையை வந்துருச்சா, அது உங்களுது. ஆக உண்டு கழித்தது, இது உண்டு. உடுத்து கிழித்தது. நீங்க ஏதோ நாளைக்கு நான் ஊருக்கு போறேன், அடுத்த மாசம் நான் வெட்டிங் இருக்கு எங்க சொந்தக்காரங்களுக்கு கோட்டு போட போறேன், அதுக்கு அடுத்த மாசம் நான் துபாய் போனா பார்த்துக்கப்பா, எனக்கு தெரியாதா, ஏர்போர்ட்டுக்குள்ள போனா கூட அல்லாஹ்வுடைய அனுமதி வேணும் இல்லையா? அவ அடுத்து வரும் அப்படின்னு நீங்க என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. உடுத்து கிழிச்சது உண்டு, நீ வச்சுக்கிட்டதெல்லாம் உண்டு இல்லை. அப்புறம் கொடுத்து முடித்தது, அல்லாஹ் பாதையில கொடுத்துட்டியா 500 1000 அது உன் அக்கௌண்ட்ல இருக்கான். நீ வச்சுட்டு போட்டீங்கன்னா உன் மனைவி எடுப்பாங்களோ, உன் மகன் எடுப்பானா, மகன் எடுப்பாங்களா, அது ஹலால செலவாகுமா ஹராம்ல செலவாகுமா, எந்த கேரண்டியும் கிடையாது. நீ ஹயாத்தா இருக்கும்போது நீ செஞ்சுட்டு போற பத்தியா, நீ கொடுக்குற பத்தியா, நீ தானமா கொடுக்குற பத்தியா, அதுதான் எந்துன்றாங்க. இதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்றது பொருத்தமா இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில போயிட்டு வர்றாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து என்ன பண்றாங்கன்னா, யார சொல்ல அந்த கறி கிஃப்டா வந்திருக்கு, ரசூலுல்லாஹ் வந்து தர்மத்தை வாங்க மாட்டாங்க, அன்பளிப்பு வாங்குவாங்க. இந்த ஆட்டுக்கறி வந்தோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த சப்பை துண்டு கொஞ்சம் பிடிக்கும், அதை கொஞ்சம் பிரியமா திம்பாங்க. ஆயிஷா நாயகி என்ன பண்ணாங்கன்னா, அதுல ஒரு பீஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் சதக்கா பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்தோடனே சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், உங்களுக்குன்னு ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டாங்க, மற்றதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏம்மா நீ எடுத்து வச்ச பத்தியா, அதெல்லாம் நம்மளுது, நீ எதை கொடுத்தியோ அதான் நமக்கு, நீ எதை கொடுத்தியோ அது என் அக்கௌண்ட் உன் அக்கௌண்ட்ல வரும், எதை நீ வச்சுக்கிட்டியோ அது பர்சனலா உன் அக்கௌண்ட்ல வராது. தொண்டைக்குழி கீழே போனா எங்க ஊர்ல சொல்லுவாங்க நரகம் அப்படிம்பாங்க, அவ்வளவுதான். இது வரைக்கும் தானே அந்த நாக்கு தொண்டைக்குழி கீழே போற வரைக்கும் தான் அது, அதனுடைய வேலிடிட்டி. அது கீழே போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அது பன்னீரும் ஒன்று தான், தண்ணீரும் ஒன்று தான், வெந்நீரும் ஒன்று தான், எந்த வித்தியாசமும் இல்லை, வெறும் நீர் தான் அது. ஆக அன்புக்குரியவர்களே, ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சொசைட்டியை ஏற்படுத்துனாங்க பாருங்க, எப்படிப்பட்ட சமுதாயத்தை ஏற்படுத்துறாங்க பாருங்க. இந்த சமுதாயமாக நாம் வாழ வேண்டும். நாம் வாழ்வதை நம்ம கூட இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்களும் உணர வேண்டும். ரசூலுல்லாஹ் அதானே கேட்டாங்க இறுதியில, நான் உங்களுக்கு சொன்னேன்னான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்டிருக்காங்க, இங்க பாருப்பா, நான் வந்தேன், மக்காவிலிருந்து வந்தேன், மதீனா போனேன், பத்ர் நடத்தினேன், உஹது போனேன், ஹுதைபியா பண்ணேன், அதை பண்ண, இதை பண்ண, எவ்வளவு சொல்லிருக்கலாம். ஒண்ணுமே சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து கேட்குறாங்க, சரி, நான் 23 வருஷமா உங்க கூட இருந்தேன், எப்படி என் டியூட்டிலாம் நான் செஞ்சுட்டேன்னா, என் கடமைலாம் நான் செஞ்சுட்டேனா அப்படி யார்கிட்ட கேட்குறாங்க? பப்ளிக் கிட்ட கேட்குறாங்க. இவர் தாங்க லீடரு. தான் சொல்லலை என்ன செஞ்சேன்னு. எப்ப நான் செஞ்சது சரிதானான்னு யார்கிட்ட கேட்குறாங்க? மக்கள்கிட்ட கேட்குறாங்க. 1,24,000 பேர் அந்த மஜ்லிஸ்ல கூடி இருக்கிறாங்க. இறை தூதர் அவர்களே, நீங்க செஞ்சிட்டீங்க, நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத் அப்படிங்கிறாங்க. யா அல்லாஹ், நீ சாட்சியா இருந்தா. இது தலைவர். நான் அவங்க அவ்வளவு பேரை வச்சு கேட்டாங்க, அவ்வளவு பேர் வேணாம், உங்க மகளால போய் எப்பா நான் வந்து உங்க கூட இத்தனை வருஷமா இருக்கிறேன், நான் இஸ்லாம்னு சொல்லிட்டேன் பாய், எங்க பாய் சொன்ன, சொல்லவே இல்லையே பாய். ரசூல் அப்படின்னா யாரு பாய்? எனக்கு இயேசு தெரியும், ஜீசஸ் தெரியும், மோசஸ் தெரியும், முகமது பத்தி நீ சொல்லவே இல்லையே பாய், எங்க பாய் சொன்ன? குரானு காட்டவே இல்லையே பாய், எங்க போய் காட்டின? கேட்பானா மாட்டானா? கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பப்ளிக்கா சொல்லி பப்ளிக் கிட்ட இருந்து என்ன செஞ்சாங்க? ஒப்பீனியன் வாங்கினாங்க. இன்னைக்கு நம்ம தான் நம்ம சாதனை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆக எது சுன்னத்து என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். ஆக அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவரை கொண்டாடக்கூடிய விதமாக இன்றைக்கு ஷெரீப் அவர்களும் ராஜா அவர்களும் ஒரு அழகான ஒரு விழாவை ஏற்படுத்தினாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் செல்வங்களையும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் தொடர்ந்து கூடிய ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருப்பானாக.
என்று துவா செய்தவனாக வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். ஆக நாம் வாழும் பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய, அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நாம் மூத்தா போகும்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் நமக்கு மௌத்தை தருவானாக.
ஆமீன்.
மறுமையிலே எழும்புகின்ற பொழுதும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்றாக இருப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக.
ஆமீன்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.